சட்டசபையில் பேசிய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ma subramanian, மலைவாழ் மக்களுக்கு புதிய மருத்துவமனைகள் மற்றும் இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ்கள் கொண்டுவரப்படும் என சட்டசபையில் தெரிவித்துள்ளார்.
மலை கிராமத்து மக்களை யாரும் இன்றைக்கு கண்டுகொள்வதில்லை என்று சொன்னார். இதெல்லாம் கடந்த காலம். இன்றைக்கு ஏறத்தாழ தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரம் மலை கிராமங்கள் இருக்கிறது என்றால் அதில் நானே இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு நடந்து சென்று பார்த்திருக்கிறேன். நிச்சயம் இன்னமும் இந்த ஆண்டும் கூட மீதம் இருக்கிற எல்லா மலை கிராமங்களுக்கும் சென்று மருத்துவ பரிசோதனைகளை அவர்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ அதை செய்யவிருக்கிறோம். அதே போல் ராமச்சந்திரன் அவருடைய கோரிக்கை இந்த நிதிநிலை அறிக்கையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மலை கிராமங்களில் புதிய மருத்துவமனைகள், மலை கிராமங்களுக்கு தேவையான புதிய இருசக்கர வாகன ஆம்புலன்சுகள் புதிதாக அறிமுகப்படுத்தப்படவிருக்கிறது என்பதையும் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டு அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை எடுத்துச் சொல்லி, இறுதியாக இன்றைக்கு இந்த ஆண்டுக்கு நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இந்த அறிவிப்புகளுக்கான புத்தகங்கள் எல்லாம் ஆக்ஷன் ரிப்போர்ட்டாக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டுக்கான அறிவிப்புகள் நூத்தி பத்து என்கின்ற வகையில் அறிவிப்புகளை வெளியிடவிருக்கிறோம். இந்த நூத்தி பத்து அறிவிப்புகளை பொறுத்தவரை உங்களுக்கு நன்றாக தெரியும், திமுக ஆட்சியில் வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நூத்தி பத்தில் அறிவித்தால் அந்த அறிவிப்புகள் நிச்சயம் செயல்முறைக்கு வரும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.